வணக்கம். 1947 August14 நமக்கு பாரதத்துக்கு சுதந்திரம் கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமா கொண்டாடலான்னு எல்லாரும் இருந்தாங்க. ஆனா அதுக்கு நடுவில் 1947 August13, 14 நாட்களில், அந்த 2 நாட்கள்ல என்னென்ன நடந்ததுன்னு நம்ம பார்க்கலாமா இந்த வீடியோல? பாரதத்தை ரெண்டு நாடுகளாக பிரிக்க வேண்டிய அறிவிப்பு வந்தது. எதனாலனா முஸ்லிம்கள் வந்து அவங்களுக்கு தனி நாடு வேணும்னு கேட்டாங்க. அங்க இருக்கிற ஹிந்து மக்கள் எல்லாம் இங்க வர வேண்டியதாயிற்று. இங்கேருந்து பாரதத்திலேருந்து போன முஸ்லிம்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம சேஃப்டியா போய் சேர்ந்தாங்க. ஆனா அங்க இருக்கிற ஹிந்துக்கள் இங்க வர்றதுக்குள்ள பயங்கரமான கலவரம், சண்டை, வீடுகளையும் தன்னோட தொழில்களை எல்லாம் விட்டு அவங்க அங்கேருந்து இங்க வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எப்படி கஷ்டப்பட்டாங்க, இது யாரால நடந்ததுன்னு நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. முகல்புரா ரயில் நிலையத்துல 45 ஹிந்துக்களை வந்து வெறித்தனமாக கொன்றார்கள் அன்னைக்கு. இந்த August13, 14 அந்த 2 நாட்களும் நடந்தது. August14 லாகூர் ரயில் நிலையத்துல 35 சீக்கியர்களை அதே மாதிரி வெட்டி கொல்லப்பட்டனர். அதுக்கப்புறம் வஜ்ராபாத்ல வந்து வஜ்ராபாத் அருகே வந்து அங்கேருந்து இங்க வரக்கூடிய ட்ரெயின்களை எல்லாம் நிறுத்தி வச்சுட்டாங்க. அப்புறம் சியாஸ்கோட்ல வந்து 2 ரயில் நிலையங்களுடைய தடம் புரள வைக்கிற அளவுக்கு சதி பண்ணினாங்க. அந்த சதியெல்லாம் யாரு பண்ணினதுங்கிறத நல்லா சிந்திச்சு பார்க்கணும் நம்ம ஹிந்து மக்கள். ஹிந்து பெண்கள் பல விதமாக பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளானாங்க. இத்தனை கலவரம் முடிச்சு இத்தனை கஷ்டத்திலேயுமே வந்து ஹிந்துக்கள் வந்து அப்படியே சங்கடப்பட்டு வரும் பொழுது ஹிந்து மக்களை இங்க வர அரசாங்கம் என்ன பண்ணிச்சு? ஒரு உதவி கூட பண்ணலைங்க. அரசாங்கத்திலேருந்து எந்த சலுகையும் இல்லை ஹிந்து மக்களுக்கு. ஆனா இங்கேருந்து போன முஸ்லீம்கள் வந்து அவ்வளோ சேஃப்டியா பத்திரமா எந்த சேதாரம் இல்லாம போனாங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். இந்த விஷயங்கள் வந்து ஹிந்து தமிழ் திசைங்கிற பத்திரிகையில வெளியாயிருக்கு. இருந்தாலும் இதே போல இந்த மாதிரி உண்டான கஷ்டங்கள் இந்து மக்களை அனுபவிச்சாங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். நிறைய கூகுளில் எல்லாம் சர்ச் பண்ணி பாருங்க. நம்ம ஹிந்து மக்கள்லாம் இனியும் வந்து தூங்காம முழிச்சுக்கணும். இதைத்தான் நான் சொல்ற ஒரு இது. அதனால சுதந்திரம் கிடைச்சதுன்னு ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் August13, 14 நடந்த விஷயங்கள் நிறைய இருக்குதுன்னு இன்னும் ஹிந்து மக்கள் அதை பற்றி ஆராய்ச்சியே பண்ணலைங்கிற விஷயத்த, உண்மையான விஷயத்த இது மூலம் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். Okay, bye. Ram Ram.